ஆக்ஷன் படம், எல்லாமே காமெடி, லவ், அந்த மாதிரி ஒரு எல்லாமே கலந்த ஸ்டோரி தான் இது.
இதில் மியூசிக் யார் சார் பண்ணியிருக்காங்க?
மியூசிக் வந்து என்னோட நண்பர், நெருங்கிய நண்பர், கொஞ்சம் முன்னாடி நான் பேசியிருந்தேன் அவரை பற்றி, நிஷாந்த ராஜா, அவர் தான் இதில் மியூசிக் பண்ணியிருக்கார்.
நிஷாந்த ராஜா அவர்கள்.
படத்தில் எத்தனை சாங்கு, எத்தனை ஃபைட்டு சார் படத்தில்?
மொத்தம் 5 சாங்கு சார்.
ஃபைட் ஏதாவது படத்தில் இருக்கா?
ஃபைட் வந்து ஒரு 4 ஃபைட் இருக்குது, சின்ன சின்ன ஃபைட்டுகள்.
சாங் யார் சார் எழுதியிருக்காங்க?
சாங் வந்து விஜி சீனிவாசன் சொல்லிட்டு ஒரு கவிஞர், நம்ம நண்பர் தான் எழுதியிருக்காரு.
அது மெனக்கட்டிருக்கோம் நிறைய. நாங்கள் போனப்போ மழை, சில போக முடியாத ஒரு சூழ்நிலை அங்கெல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தும் நாங்கள் அந்த மலை மேலே போய் படம் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்துல போகவே கூடாதுன்னாங்க அங்கே அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் வந்து. அப்படியே வந்து அந்த இடத்துல போய் நாங்கள் இந்த ஹீரோயின்லாம் போய் இவங்கெல்லாம் போய் சாங்கெல்லாம் பண்ணி ஒரு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அதாவது அந்த சுற்றி அந்த பத்மநாபபுரம் கோட்டையை சுற்றி, அந்த மலையை சுற்றி, கன்னியாகுமரி இந்த கேரளா பார்டர் சுற்றி எடுத்திருக்கோம். அந்த கதையே எங்களுடைய கதையே வந்து இந்த தங்கக்கோட்டையை வச்சு தான் கதையே. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட கிடைக்கும்.
கேட்டிங்கன்னா ஒரு ஃபாரஸ்டில் வந்து ஒரு சாமியார் உட்காந்துருக்காரு. அதில் ஒரு தங்க புதையல் இருக்குது. இந்த தங்க புதையலை எடுக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்து மக்களை வந்து இந்த பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குறாரு. கொடுத்து அந்த தங்க புதையலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அது ஒரு போலீஸ் IPS அதிகாரி வந்து அந்த கும்பலை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறதான் கதை.
சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிறவங்க தான் நாளைக்கு பெரிய படமாக மாறுறாங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டாக அரசாங்கம் வந்து ஒரு வாரம் ஒரு 5 படம் பண்ணுறாங்க, வெளியிடுறாங்கன்னா அந்த 5 படத்தோட நிறுத்திட்டு அந்த 5 படமும் வாரம் வாரம் வெளியிட்டு அந்த பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இந்த மாதம் தான் இப்படி தான் வெளியிடணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட பெரிய நடிகர் எல்லாரையும் மோத விடணும். ஒருத்தரை மோத விட்டுட்டு எல்லா படத்தையும் மூடிடக்கூடாது. பெரிய நடிகர் எவ்வளோ பேர் இருக்காங்க நம்ம ஆர்டிஸ்ட்டு, அவங்க எல்லா படமும் ஒன்றா விடுங்க. சின்ன படங்க ஒரு 5 5 படமாக வாரம் வாரம் விடுங்க. அப்படி விட்டீங்கன்னா சினிமா வளரும். பெரிய நடிகர்களே வளர்றது இல்லாமல் சிறிய நடிகர், சிறிய பட்ஜெட்டு, சிறிய படங்கள் எல்லாமே வெளியில் வரும், நல்லா ஓடும். அவங்களும் ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இது அரசாங்கம் தான் ஒரு தீர்வு காணும். அந்த மாதிரி அம்சம் எதுவுமே இல்லை. கதை தான்.
இல்ல, பாட்டு இருக்கு.
பாட்டு இருக்கு.
பாட்டு வந்து சின்ன பொண்ணுன்னு மேடம் பாடியிருக்காங்க. அந்த பாட்டு வந்து பட்டித்தட்டு வரைக்குமே கானா பாட்டு மாதிரி இது வரைக்கும் புதுசா அந்த அம்மா பாடல, சின்ன பொண்ணு அக்கா பாடல.
ஆமாம்.
இந்த படத்துல அந்த பாட்டு வந்து பயங்கரமா பட்டி தொட்டி ஃபுல்லா எல்லா கச்சேரி, எல்லா கோவில் ஃபங்க்ஷன்ல இருந்து எல்லாருக்குமே பிடிக்க வேண்டிய பாட்டா இருக்கும். மசாலா கலந்த ஒரு விஷயமாவும் இருக்கும்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நடிச்சுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கதாபாத்திரம் எல்லாமே அவங்கவுங்க நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. லொக்கேஷன் சூப்பராக இருக்கு. கேமராமேன் நல்ல ஒரு ஓகே தான், நல்லா நல்லபடியாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின் தெரியல, என்னோட ஃப்ரெண்டு ஹேமா நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹீரோயின் சாரி, அவங்களுக்கு கொடுக்குற கேரக்டர் அவங்க நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பெட்டர்மெண்ட்டாக பண்ணியிருக்கணும். இந்த படங்கள் முன்னாடி இன்னும் ரிலீஸ் ஆயிருந்தா அவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஃபியூச்சர் லைஃப் கிடைச்சிருக்கும். ஸோ எனவே ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி நிறைய லோ பட்ஜெட் படங்கள் வந்து கண்டிப்பாக தேட்டருக்கு வரணும். டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணணும், ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணணும். இதுதான் என்னோட ஃப்ரெண்டு ஹேமா. ஸோ வந்து இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படங்கள் அவங்க ஹீரோயினியா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you to all.
Thank you.
அவருடைய ஃபீலிங்கை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு தங்கக்கோட்டை ஆகஸ்ட் 8 ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேரோட கமெண்ட் என்னவா இருந்ததுன்னா, சின்ன படமா இருந்தாலும் அப்பயே ரிலீஸ் ஆயிருந்தா எல்லாருக்கும் ரீச் இருந்திருக்கும், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸ் தான் இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தங்கக்கோட்டை ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க எல்லாருமே தேட்டர்ல வந்து மூவி பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you.
பாட்டுலாம் மியூசிக் நல்லா இருக்கு. பொறுமையா கேட்குற அளவுக்கு இருக்கு பாட்டு தான். டான்ஸ் ஒன்றும் அவ்வளோவா ரொம்ப வேகமாக ஸ்பீடாலாம் இல்லை, பரவாயில்ல, எல்லாருமே நல்லா இருக்கு. காமெடி கண்டிப்பாக காமெடி பார்க்கலாம், காமெடி கேட்க பார்க்கலாம். காமெடி, லொக்கேஷன், அவங்களோட நடிப்பு, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலியோட கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒன்றும் ஆபாசமான படம் இல்லை, ஃபேமிலி படம் தான். படம் நல்லா இருக்கு சார். தங்கக்கோட்டை பார்க்கலாம். அதே மாதிரி அந்த மலை லொக்கேஷன்லாம் எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது. எல்லாரோட நடிப்பும் நல்லா இருந்தது. இது எப்படி சொல்றது, காமெடி நல்லா இருக்கு. காமெடி எல்லாருமே குடும்பத்தோட பார்க்குற படம் தான்.